அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இன்றைக்கி பள்ளி கட்டமைப்பு, குறிப்பாக அரசாங்க பள்ளிகள் இருக்கக்கூடிய காலி இடங்கள் தொடர்ந்து நம்ம ராஜரத்னம் மைதானத்திற்கு வெளியே அரசு பள்ளி ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் ஆயிரக்கணக்கான பேர் போராடிக்கிட்டே இருக்காங்க. திமுக வாக்குறுதியில் அவர்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்ற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்று வரை ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் சம்பளத்திற்கு அரசாங்க பள்ளிகளில் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக, ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க பள்ளிகளில், தமிழகத்தில் முப்பத்தி ஏழாயிரம் அரசாங்க பள்ளிகள் இருக்கின்றன. ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ், கணினி அறிவியல் அப்படின்ற ஒரு பாடமே இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. அறுபதாயிரம் கணினி ஆசிரியர்கள் அதற்கான தேர்ச்சி பெற்று பிஎட் தேர்வுகளை எழுதி இன்னைக்கு வந்து பணி நியமன ஆணைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆணை கொடுப்பதற்கு உரிய நிதி ஆதாரம் இல்லாத ஒரே காரணத்தினால இந்த மாணவர்களையும் வஞ்சித்து கொண்டிருக்கிறது தமிழக அரசு. ஆனால் தேர்தல் வாக்குறுதிகளை இதையெல்லாம் நிறைவேற்றுமோ அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அறுபதாயிரம் கணினி ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி இருக்கின்றன. இது போன்ற அரசாங்க பள்ளிகள் தொடர்ந்து இடிந்து விழுந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் திருநெல்வேலியில் அரசாங்க பள்ளிக்கூடம் இடிந்து விழுந்து மூன்று மாணவர்கள் பலியான உடனே திமுக அரசின் சார்பாக ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழாயிரம் பள்ளிகளும் அதனுடைய ஸ்டாண்டர்டு டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அதற்கான குழுவையும் நியமித்திருந்தாங்க. அதற்கு அடுத்து கூட இருபத்தி ஆறு பள்ளிகளில் இடிப்பு சம்பவங்கள், பூச்சி இடிந்து விழுவது, மதில் சுவர் இடிந்து விழுவது, இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. கிட்டத்தட்ட எழுபது மாணவர்கள் இந்த ப சம்பவங்கள் மூலமாக காயப்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவோ இல்லை சிகிச்சை பிரிவிலோ அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழாயிரம் பள்ளிக்கூடங்களில் நான்காயிரத்து ஐநூறு பள்ளிக்கூடங்களில் தலைமை ஆசிரியர் அப்படின்ற ஒருத்தர் இன்னைக்கு வரைக்கும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. கல்லூரிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி எண்பது கலையறிவியல் கல்லூரிகள் இருக்கின்றன. அதில் இருக்கக்கூடிய பத்தாயிரத்து ஐநூறு ஆசிரியர் பணியிடங்களில் வெறும் ஆயிரத்தி ஐநூறுக்கு மட்டும்தான் நிரந்தர ஆசிரியர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் காலி இடங்கள் நூற்றி எண்பது கலை அறிவியல் கல்லூரிகளில் இருக்கின்றன. இப்போது இவ்வளவு காலி இடங்கள் இருந்தும் இவ்வளவு தலைமை ஆசிரியர்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறதுனால நம்மளுடைய கல்வித்தரம் குறைந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்றத நம்ம எடுத்து காட்டுறோம். இதை சொன்னால் உடனடியாக மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இருப்பினும் காலை உணவு திட்டத்திலிருந்து அனைத்து கல்வி திட்டங்களுக்கும் மத்திய அரசாங்கம் நிதி அளித்து கொண்டுதான் இருக்கின்றன. அதனால் இந்த அரசாங்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இவ்வளோ பெரிய சூழ்நிலையும் தாண்டி மிகப்பெரிய அளவில் தேர்ச்சி பெற்று வராங்க. அவர்களை கௌரவிக்கும் விதமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்ம வேளச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளிகள் முழுவதுமாக ஆய்வெடுத்து அதில் கடந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுபது சதவீதத்திற்கு மேலே வாங்கிய எண்பத்தி எட்டு மாணவர்களை இன்று அழைத்து வேளச்சேரியின் சாதனையாளர்கள் அப்படின்ற ஒரு கௌரவப்படுத்தும் விழாவை தொடங்கியிருக்கிறோம். இது சென்னை முழுக்க அனைத்து பகுதிகளிலும் அரசாங்க பள்ளிக்கூடங்களில் படித்த மாணவர்களை கௌரவிப்பதற்கான விழாக்களை தொடர்ந்து எடுக்க இருக்கிறோம். இதற்கான காரணம், அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்தவித பெரிதான பாராட்டுகளும் கிடைப்பதில்லை. மிகப்பெரிய நடிகர்கள்லாம் கல்வி உதவித்தொகை வழங்கக்கூடிய பாராட்டு விழா நடத்துகிறாங்க. ஆனால் அதில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேல் தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள். ஏனென்றால் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடியவர்கள் தான் முதல் மூன்று மதிப்பெண்கள் அந்தந்த தொகுதியில் வாங்குறாங்க, அவர்களுக்கு உதவித்தொகை கிடைக்கின்றது. ஆனால் அரசாங்க பள்ளிகளில் பொருளாதாரம் நலிவடைந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய, சமூக சமூக கோட்பாடில் குறைவாக இருக்கக்கூடிய, நிதி நிலைமை குறைவாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் அரசாங்க பள்ளிகளில் படித்தால் அது ஒன்றும் தாழ்வான ஒரு விஷயம் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் மனதில் விதைப்பதற்காகவும் இந்த திட்டத்தை கற்க கசடற என்று ஆரம்பித்திருக்கின்றோம். இது மட்டுமில்லாமல் இவர்கள் அனைவரும் கல்லூரியில் சேர்ந்த மாணவர்கள். கல்லூரியில் படிப்பை தொடர்வதற்கோ இல்லை அனுமதி பெறுவதற்கோ ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் நிச்சயமாக செய்வதாக வாக்குறுதி அளித்திருக்கிறோம். திமுக அரசு அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளில் கொடுத்த கல்வி சம்பந்தமான வாக்குறுதிகளையாச்சும் குறைந்தபட்சம் நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் கல்வியின் நிலை தமிழகத்தில் மிக மோசமாக போய்விடும் என்ற எச்சரிக்கையும் நாங்கள் இதன் மூலம் விடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நிகழ்வில் மாணவர்கள் யாரும் போதை வஸ்துக்களையோ கஞ்சாவையோ மதுபானத்தையோ அருந்த மாட்டோம் என்று வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய அளவில் குறிப்பாக சென்னையில் பல கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகி மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் சமுதாயம் சென்று கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை தடுக்கும் வகையாக இதை குறித்த விழிப்புணர்வும் இந்த நிகழ்ச்சியில் ஏற்படுத்தப்பட்டு ஒரு உறுதிமொழியும் எடுக்க வைக்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் பாஜக இளைஞரணி சார்பாக இந்த கஞ்சா ஒழிப்பை முதன்மைப்படுத்தி கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காகவும் அதை விற்பவர்களை சட்டத்தின் முன் கொண்டு வருவதற்காகவும் அனைத்து முயற்சிகளையும் எடுப்போம் என்று நான் பதவியேற்ற முதல் நாளே அறிவித்திருந்தேன். அதைத் தொடர்ந்து இந்த போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டே இருப்போம். அது மட்டுமில்லாமல் இன்றைய மாணவர்கள், இளைஞர்கள் எதனால் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவை இருக்கின்றன, குறிப்பாக வேலைவாய்ப்பு குறைவாக இருக்கின்றது, வேலைவாய்ப்புகள் பெரிதாக கிடைப்பதில்லை. அதனால் பல பல மண்டலங்களில் நாங்கள் வேலைவாய்ப்பு திருவிழாக்களை போன்ற ஒரு நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துவதற்கும் யோசனை செய்து கொண்டிருக்கிறோம். இளைஞர்களுக்கு உதவக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பாஜக இளைஞரணி சார்பாக நாங்கள் எடுத்து கொண்டு சென்றே இருப்போம் என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்கிறேன்.
இப்போ திமுக அரசு வந்து தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து வாக்குறுதி நிறைவேற்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு மேடை பேச்சு பேசியிருந்தீங்க. அவங்க நிரூபிச்சுட்டா தொண்ணூத்தெட்டு கோடி வந்து அவங்க நிதியாக தரேன்னு சொல்லியிருக்கீங்க.
<laughs> ஆமாம், அதாவது திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆர் ராசா அவர்கள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம்னு ஒரு கூட்டத்தில் பேசினார்.
அது எப்படி சாத்தியமா?
முதல்வர் அவர்களும் அதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அதனால்தான் நாங்கள் பாஜக இளைஞரின் சார்பாக ஒரு ஒரு போட்டியை வைத்திருக்கிறோம், இல்லை சேலஞ்சுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவர்கள் கொடுத்த ஐநூற்றி முப்பத்தி நான்கு வாக்குறுதிகளில் தொண்ணூற்றி எட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டார்கள் என்று திமுகவில் எவரேனும் ஒருவர் நிரூபித்து விட்டால் அவர்களுக்கு தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் பரிசு தொகை என்று அறிவித்து விட்டோம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் அதற்கு மறுப்பு வரவில்லை, எந்த பதிலும் வரவில்லை. ஏனென்றால் அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியே சொல்கின்றது தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று. அதனால் அதை நாங்கள் ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட எடுத்து செல்வதற்காக இது போன்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறோம். நிச்சயமாக இது வரும் காலத்தில் வீரியமாக எடுத்துச் செல்வோம் பாஜக இளைஞரணியின் சார்பாக.
மதுரையில் பாஜக பிரமுகருடைய ஒரு கார் வந்து தீ வச்சு கொளுத்தப்பட்டிருக்கு. இருபத்தெட்டு நாட்களாகி இன்னும் நடவடிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு செய்தி வந்துட்டு இருக்கு.
இல்லை, இது போன்று பல நடவடிக்கைகள் எங்கள் நிர்வாகிகள் பல பேர் சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டு தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாஜக நிர்வாகி என்ற காரணத்தினாலே பலர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பாஜகவின் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் திமுக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதே போன்று பாஜகவினருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய குறைந்தபட்ச பாதுகா பாதுகாப்பை கூட நாங்கள் உறுதிப்படுத்த மாட்டோம் என்று திமுக மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சியில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றது தான் இதை வெளிக்காட்டுது. நிச்சயமாக அடுத்த பத்து மாதங்களில் அவர்கள் ஆட்சி அகலதான் போகின்றது. அப்போது இது போன்ற தவறு இழைத்தவர்கள் மீது நிச்சயமாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை ஒட்டி தமிழக வெற்றி கழக சார்பில் இலவசமே இல்லாத ஒரு இது ஒன்று இது பண்ணுறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது நம்ம சமுதாயத்தில் இலவசமே வேண்டாம் அப்படின்றது நம்மளுடைய நிலைப்பாடு கிடையாது. ஆனால் மக்களின் ஓட்டுக்கு வாக்குகளை பெறுவதற்காக மட்டுமே இலவசங்களை கொடுக்க வேண்டும் அப்படின்னு நிலைப்பாட்டை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எங்கள் நாங்கள் ஆட்சி செய்யக்கூடிய குஜராத் போன்ற மாநிலங்களில் எங்களுக்கு எதிர்க்கட்சியாக தொடர்ந்து இருக்கக்கூடிய காங்கிரஸ் இங்கே இருக்கிற மாதிரி பல இலவச வாக்குறுதிகள், இலவச மின்சாரம், இலவசமாக பணம் போன்ற நிறைய விஷயங்களை சொல்லி கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவர்களை நிராகரித்து பாஜகவை மீண்டும் மீண்டும் ஆட்சி கட்டில் அமர்த்தி இருக்கின்றார்கள். ஆக இலவசம் என்பது ஒரு தவறான முன்னுதாரணம் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் தேவைப்படக்கூடிய மக்களுக்கு அது செல்ல வேண்டும் என்பதிலும் எங்களுக்கு உடன்பாடு இருக்கின்றது. உதாரணமாக நம்ம தமிழ்நாட்டில் தான் கலர் டிவி இலவசம் என்று கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் கலர் டிவி என்பது டிவி இல்லாதவர்களுக்கும் இல்லை சமூகத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கும் அப்படின்ற வரையறை செய்யவில்லை. அனைத்து ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கும் கலர் டிவி என்று சொல்லப்பட்டது. அதனால் அது தவறான ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். யாருக்கு என்ன தேவையோ டார்கெட்டட் ரீச் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யாருக்கு எது தேவையோ அது கொடுப்பதற்கும் நல்லது. ஆனால் அனைவருக்கும் இதை கொடுத்து அதை வாக்காக மாற்றுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய திமுக முயற்சி செய்கின்றது. அதை எதிர்க்கக்கூடிய எந்த விஷயமானாலும் யார் செய்தாலும் பாஜக அதை வரவேற்கிறது.
இப்போ வழக்கமாக தமிழ்நாட்டில் வந்து எப்போது தேர்தல் வந்தாலும் தேர்தல் அறிக்கை வந்தாலும் அந்த இலவசங்கள் இல்லாத ஒரு அறிக்கை இல்லாமல் இருக்குது. எப்பவுமே அது வழக்கமாக போச்சு. இது விஜய் வந்து புதுசாக அது அறிக்கை இலவசமே இருக்கக்கூடாதுன்ற திட்டவட்டமாக ஒரு அறிக்கை
இல்லை, அவங்க எந்த நிலைப்பாட்டிலையும் உறுதியாக இல்லை. கட்சி ஆரம்பித்ததுலேருந்து அவர்களுடைய தேர்தல் அறிக்கை வரக்கூடிய சமயத்தில் இதில் உறுதியாக இருப்பாங்களா இல்லையான்றது தேர்தல் அறிக்கை வந்தால் தான் தெரியும். அதனால் தேர்தல் அறிக்கை வந்த உடனே நிச்சயமாக இதை பற்றி நம்ம பேசலாம். பட் எங்களுடைய கணிப்பு அந்த நிலைப்பாட்டில் அவர்கள் உறுதியாக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் விஜய் அவர்களுடைய கட்சியே திமுகவினுடைய கட் காப்பி பேஸ்டாக இருக்கின்றது. அவர்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டை தான் அனைத்து விஷயத்திலும் எடுக்கிறாங்க. மத்திய அரசாகட்டும், இல்லை நிதி மேலாண்மையாகட்டும், இல்லை வேறு எந்த விஷயமாகட்டும் திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாத அளவிற்கு அவர்களுடைய பி டீமாக செயல்பட்டு கொண்டிருப்பதால் இலவசங்கள் இல்லாமல் அவர்களை தேர்தல் சந்திக்க மாட்டார்கள் என்பது எங்களுடைய கணிப்பு.
தொடர்ந்து இந்த தூய்மை பணியாளர்களை பார்த்துருப்பீங்க. ஆறு நாளாக தொடர்ந்து ஒன்பது நாள் பேராட்டம் இருக்காங்க. ஆறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இன்னும் பேச்சுவார்த்தை உடன்படலை. அவங்களுடைய வாழ்வாதாரம் ஒரு கேள்விக்குறியாக இல்லை.
அதுதான் நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் வந்து கோர்ட் உத்தரவுப்படி வீடுகள் இடிக்கப்பட்டு அவர்களுக்கு மாற்று இடங்கள் கொடுத்தால் அதற்கு அறிக்கை கொடுப்பார். ஆனால் இதே சென்னை அனகாபுதூரில் இதே அரசாங்க உத்தரவின்படி வீடுகள் இடிக்கப்பட்டால் அங்கே மக்கள் கூக்குரலிட்டால் அதை குறித்து பேசவே மாட்டார். அதுபோல சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு மட்டும் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய திமுக இது மாதிரி வறுமை கோட்டில் பின்தங்கி இருக்கக்கூடிய நமது நகரத்தை சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களுடைய குறைந்தபட்ச கோரிக்கைகளை கூட பரிசீலிக்க மறுப்பது மிக மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. இன்னைக்கு சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பது டன் குப்பைகள் தேங்கி கிடப்பதாக சொல்கிறாங்க. இதனால் ஏற்படக்கூடிய சமூக சீர்கேடுகள் குறித்தும் அவருக்கு எந்த கவலையும் இருப்பதாக தெரியவில்லை. துப்புரவு பணியாளர்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். ஏற்கனவே இருபத்தி மூணாயிரம் ரூபாய் அவர்களுக்கு மாத ஊதியமாக இருக்கின்றது. அதுவே குறைந்த ஊதியம் என்று சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்டு கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் அதை பிரைவேடைஸ் பண்ணி தனியாருக்கு கொடுத்துவிட்டு வெறும் பதினைந்தாயிரம் ரூபாய் மட்டும்தான் சம்பளம் என்றால் அவர்களுடைய குடும்பம் எப்படி வந்து அதற்கு தாங்கும் என்பதை முதல்வர் விளக்க வேண்டும். இரண்டாவது, அதாவது தனியார் மயமாக்கலை தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி திமுக. ஆனால் அதே திமுக இன்னைக்கு இந்த துப்புரவு பணியை தனியார் கான்ட்ராக்டருக்கு கொடுத்திருப்பது எதனால் என்பதையும் திமுக வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த இரட்டை நிலைப்பாடு, பாஜக ஒரு விஷயத்தை பண்ணால் அதை குறை சொல்வதும் அதே விஷயத்தை திமுக சௌகரியமாக செய்து கொள்வதையும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்கள் நிச்சயமாக கேள்வி கேட்க தான் போறாங்க.
சரி.
இது தமிழகத்தில் வந்து வடமாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து வாக்குரிமை கொடுக்கக்கூடாதுன்னு பேசிட்டு வராங்க. அதோட உங்களோட நிலைப்பாடு?
இல்லை, அப்படி பார்த்தோம்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் வந்து டெல்லியில் பாஜகவுக்காக பிரச்சாரம் செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் வாக்காளர்கள் தமிழர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினைந்து தொகுதிகளில் தேர்தல் முடிவுகளை தீர்மானம் தீர்மானிக்கக்கூடியவர்களாக தமிழர்கள் இருக்கிறார். அதே மாதிரி மும்பையில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மும்பை தெற்கு பியூஷ் கோயல் இன்னைக்கு எம்பியாக இருக்கார். அவர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் தமிழக வாக்காளர்கள் மட்டும் இருக்கிறார்கள். அது போன்று மும்பை நகரம் முக்க தம் முழுக்க தமிழர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் பெங்களூர் தேர்தல் பிரச்சாரம் போகும்போது கூட பெங்களூரில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வாக்கு மிக மிக கணிசமாக இருந்தது. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் வந்து மற்ற எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கூட அங்கே போய் தேர்தல் பிரச்சாரம்லாம் செய்திருந்தாங்க. அதனால் இது மிக மிக மோசமான ஒரு வெளிப்பாடு. அதாவது வேண்டுமென்றே ஏதாச்சும் தில்லுமுள்ளு செய்வதற்காக அது போன்ற ஒரு என்ரோல்மெண்ட் இருந்தால் அதை நிச்சயமாக நம்ம எதிர்க்க தான் போகிறோம். ஆனால் இங்கிருந்து தமிழர்கள் எப்படி வேறு மாநிலத்தில் போய் செட்டில் ஆகி அங்கே குடிமகன்களாக ஆகி அங்கே வாக்குகளை அளிக்கிறார்களோ அதே போன்று பிற மாநிலத்திலிருந்து இங்கே வந்து வாழ்வாதாரத்திற்காக குறைந்தபட்சம் ஓராண்டு இரண்டு ஆண்டுக்கு மேல் தங்கியிருந்தால் அவர்களுக்கு தேர்தல் கமிஷன் விதிமுறைப்படி வாக்காளர் அட்டை வழங்குவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போது இதே கோட்பாடு தமிழர்களுக்கும் நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டும். அப்போது அங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் நீங்கள் இப்படி பிரச்சனை பண்ணும்போது பாதிக்கப்பட போகிறது அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் தான். இங்கே நீங்கள் அவங்க மேலே கை வச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வாக்குரிமையை பறிக்க வேண்டும் என்று அவர்கள் பிரச்சனையை ஆரம்பிப்பார்கள். அதனால இவர்கள் இது போன்ற ரீஜனலிஸ்டிக் இஷ்யூஸ், அதாவது பிராந்திய ரீதியான ஒரு பிரிவினைவாத கருத்துக்களை சொல்வதால் பாதிக்கப்பட போவது ஏதோ மக்கள்கள் தான். ஆனால் இவர்கள் தான் குளிர்காய போகிறார்கள். அதனால் இது குறித்த எந்த ஒரு விஷயத்திலும் மக்கள் இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்து.
சார், ஒரு திராவிடிய கட்சிக்கு வந்து பாப்பாத்தியை வந்து ஒரு தலைவராக செயல்படுத்தி வர்றது எம்ஜிஆர் சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அதுதான் இது வந்து எவ்வளவு ஒரு மோசமான கருத்து அப்படின்னு பாருங்க. அதாவது எம்ஜிஆர் அவர்களுடைய புகழ் வந்து யாரும் இங்கே பேசி அழிப்பதற்கு கிடையாது. இன்றைக்கு அவர் மறைந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகியிருந்தாலும் இன்று வரை அவர் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த ஒரு தலைவராக இருக்கிறார். ஆனால் அவரை குறை சொல்லக்கூடிய அளவுக்கு, அவர் அரசியலை குறை சொல்லக்கூடிய அளவுக்கு திருமாவளவன் அவர்களுக்கு எந்த அளவிற்கான மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படின்றதே நம்மளுக்கு தெரியல. அவர் இறக்கும் வரை அனைத்து தேர்தல்களிலும் ஜெயித்த ஒரு தலைவராக தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுக்க அறியப்பட்ட ஒரு அரசியல் தலைவராக இருந்தார். இன்னைக்கு இவர் எப்படி இருக்கார் என்று பார்க்க வேண்டும். அதாவது கூட்டணியில் வெறும் இரண்டு எம்பி சீட்டுகளுக்காகவும் ஆறு எம்எல்ஏ சீட்டுகளுக்காகவும் அவர் ஆரம்பித்த கட்சியின் கொள்கையெல்லாம் மறந்துவிட்டு வேண்டுமென்றே திமுகவிற்கு ஒரு ஊதுகுழலாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் மீண்டும் மீண்டும் மிகவும் புகழ்பெற்ற தலைவர்களான எம்ஜிஆர் அவர்களை குறித்தும் ஜெயலலிதா அவர்களை குறித்தும் பேசுவது மிக மிக நகைப்பாக இருக்கின்றது. இதை யாரும் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அவர்கள் உயரம் அறிந்து அவர்கள் கருத்து சொல்ல வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய நிலைப்பாடு.